Pachaiamman ஜோதிட நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பதிவு, வெற்றியை நோக்கி நாம் எப்படி செல்ல வேண்டும். எப்பவுமே நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை வேணும்னாலும் சரி, ஒரு திருமணம் தடை இருந்தாலும் சரி, அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீண்ட காலமாக இந்த ஆசை இருக்கும், அது எப்படி நடை தடைப்பட்டுகிட்டே போகும், நமக்கு அதுக்கான சூழலே இருக்காது. இப்போ வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், அதற்கான வசதி வாய்ப்பு எதுவுமே இருக்காது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அதை மாதிரியே நம்ம ந தினைக்கும் அனுதினமுமே நம்ம ஒரு இடம் வாங்குற மாதிரி, வீடு கட்டுற மாதிரி, அதுக்கு அடிக்கல் நாட்டுற மாதிரி எல்லாமே நினச்சி இயல்பாகவே அதுக்கேற்ற மாதிரி உழைக்கவும் செய்யணும். நினச்சா மட்டும் போதாது, கற்பனை கண்டால் மட்டும் போதாது, அதனுடன் கடும் உழைப்போடு நம்ம நினைக்கணும். தினைக்குமே நம்ம என்ன தினைக்குமே நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு ந நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நம்ம எப்பவுமே கெட்டதே நினச்சிருக்கக்கூடாது, நல்ல விஷயமாவே நினைக்கணும். நம்ம சுற்றி நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான். அதே மாதிரி ஒரு குழந்த பிறக்கணுன்னாலும் நம்மளுக்கு ஒரு கரு நிற்கிற மாதிரி, அதை நம்ம செக் பண்ணுற மாதிரி, கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சி நினச்சி அதனோடய ரசித்து வாழணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம டாக்டரு உடைய அட்வைஸும் நம்ம எடுத்துக்கணும். நம்ம நினச்சா மட்டும் போதாது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ற உடைய டாக்டரோட அட்வைஸும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் எல்லாமே. திருமணம் திருமணம் தடை இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம திருமணம் வந்து அலைன்ஸ் பார்க்குற மாதிரி, அது நிச்சயதார்த்தம் நடக்கிற மாதிரி, திருமணம் ஆகிற மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் தினைக்குமே நேற்று தான் நினச்சோம், இன்றைக்கி தான் நினச்சோன்றதெல்லாம் இல்லை, ஒவ்வொரு நாளும் நினைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி முயற்சியும் பண்ணணும். நம்ம நாலு பேர்கிட்ட சொல்லி வைக்கிறது, மேட்ரிமோனியில் பதிவு பண்ணி வைக்கிறது, இதை மாதிரியும் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு நாளுமே நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கணும், நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். நம்ம வாழ்ந்தால் மட்டும் போதும், மற்றவங்களுடைய வாழ்க்கை முறை பற்றி நமக்கு தேவை இல்லை அப்படின்னு நினைக்கவே கூடாது. நம்ம சமுதாயத்தோடைய ஒழுக்கமும் நல்வாழ்வும் நமக்கு ஒவ்வொருவருக்கும் தேவை. அது முத முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. இது வந்து இவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இல்லை, பன்னிரெண்டு ராசியினருக்கும், இந்த ராசி அந்த ராசியெல்லாம் கிடையாது. எல்லா ராசியும் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ஒவ்வொரு ராசியினரும் இதை மாதிரி தான் இருக்கணும்.
இதே மாதிரி நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்கும் லைஃப்பில். அதே மாதிரி காலையில் எழுந்து மூன்றரை மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே குளிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி சாம்பிராணி வத்தி போட்டு நீங்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒவ்வொருத்தரும் நினச்சிட்டு வந்தீங்கன்னாவே காலையில் அந்த வைப்ரேஷன் இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த மேலே பட்சி பறக்கும்னு சொல்லுவாங்க காலையில். அந்த அந்த பட்சி வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு என்ன நினைக்கிறோன்றதெல்லாம் தேவையில்லை, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் காலையில் அந்த மூன்றரை மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே குளிச்சுட்டு தீபம் போடுங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதனுடைய வாழ்ந்து அனுபவிங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதே நினைக்கும். நன்றி, வணக்கம்.